ஒரு பிளேயருக்கு இன்டென்ட் இருந்தா abhishek sharma மாதிரி இன்டென்ட் இருக்கணும்ப்பா. அந்த மாதிரிலாம் இன்டென்ட் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பிளேயர்னால என்ன வேணால் சாதிக்க முடியும். இப்படி தாங்க abhishek sharma பார்த்து எல்லாருமே பாராட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, நேற்று இவர் செஞ்ச வேலை தாங்க. நேற்று அபிஷேக் சர்மாவோட இன்னிங்ஸ் எப்படி இருந்துச்சுன்னு தெரியும். மனுஷன் 40 பால்ல செஞ்சுரி அடித்து பட்டையை கிளப்பினாரு. அவர் செஞ்சுரி அடித்தோடனே என்ன பண்ணார் அப்படின்னா, வேகமாக ஒரு பாக்கெட்லேருந்து எதையோ எடுத்தாருங்க. கரெக்டாக ஒரு பாக்கெட்லேருந்து ஒரு பேப்பரை வந்து எடுத்தார். அந்த பேப்பரை எடுத்து ஆடியன்ஸ் கிட்ட வந்து காமிச்சாரு. அதில் என்ன வந்து எழுதிருந்துச்சு அப்படின்னா, this one is for orange army அப்படின்னு வந்து எழுதிருந்துச்சுங்க. இதை வந்து பார்த்துட்டு தான் எல்லாருமே ஆச்சரியப்பட்டுட்டாங்க. என்னப்பா abhishek sharma இன்னைக்கு செஞ்சுரி அடிப்பாருன்னு சொல்லிட்டு அவருக்கே முன்னாடி தெரியுமா, கரெக்டாக அந்த பாக்கெட்டை வந்து பேப்பரில் வந்து வச்சிருக்காரு, எப்படி இந்த விஷயம் நடந்துச்சு அப்படின்னு எல்லாருமே இதை பற்றி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் இதை பற்றி ஹெட் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, abhishek sharma இந்த மேட்ச்சில் மட்டும் அவர் பாக்கெட்டில் பேப்பர் வைக்கலப்பா, கடந்த 6 மேட்ச்லையும் அவர் பாக்கெட்டில் இந்த பேப்பரை வச்சுட்டு தான் சுற்றிட்டு இருந்தார். எப்பயாவது செஞ்சுரி அடிக்க மாட்டோமா, செஞ்சுரி அடித்தோடனே இந்த செலிப்ரேஷனை பண்ண மாட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நாள் வெயிட் பண்ணிகிட்டே இருந்தார். இன்னைக்கு தான் இவரோட ஆசை வந்து நிறைவேறியிருக்கு. எப்படியோ இவர் செஞ்சுரி அடிப்பார் அப்படின்றது எங்களுக்கு வந்து தெரியும். இன்னைக்கு இவரோட ஆசை ஒரு வழியாக நிறைவேறிச்சு அப்படின்னு சொல்லி ஹெட்டு இந்த மாதிரி ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருக்காருங்க. இப்போ இதை வந்து பார்த்துட்டு தான் எல்லாருமே பாராட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. அப்போ பாருங்க, abhishek sharma என்ன நினச்சிருக்காரு, என்னைக்காவது ஒரு நாள் நம்ம இந்த சீசனில் செஞ்சுரி அடிச்சே தீர்வோம் அப்படின்னு நம்பிக்கையோட அந்த பேப்பரை வந்து பாக்கெட்லேயே வச்சு சுற்றிருக்காரு. இந்த ஒரு இன்டர்னால தான் நேற்று மேட்ச்சில் அவர்னால செஞ்சுரி அடிக்க முடிஞ்சுச்சு. உண்மையிலே abhishek sharma வேற லெவல் தான்ப்பா அப்படின்னு எல்லாருமே அபிஷேக் சர்மாவை பாராட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதில் நேற்று மேட்ச்சில் abhishek sharma century அடிக்கிறதுக்கு இன்னொரு காரணம் என்ன அப்படின்னா, அவருக்கு நிறைய லக் இருந்துச்சுங்க. ஏன்னா 4th ஓவர்லேயே அவரோட கேட்சை வந்து பிடிச்சிட்டாங்க, அது நோபாலாக போயிடுச்சு. அதுக்கப்புறம் சாகல் வந்து இவரோட கேட்சை மிஸ் பண்ணிட்டாரு. இவர் செஞ்சுரி அடித்ததுக்கு அப்புறமே கூட இவரோட கேட்சை ஒரு தடவை மிஸ் பண்ணிட்டாங்க. இத்தனை தடவை அபிஷேக் சர்மாவுக்கு வாய்ப்பு கிடைச்சிச்சு. இந்த வாய்ப்பெல்லாம் நான் தவறவே விட மாட்டேன், இதுக்கு மேலே எனக்கு ஒரு சான்ஸ் கிடைக்குமா செஞ்சுரி அடிக்க அப்படின்னு மனுஷன் வந்து நேற்று மேட்ச்சில் அவரோட வாய்ப்பை கரெக்டாக பயன்படுத்தி செஞ்சுரி வந்து அடிச்சிருக்காரு. ஏன்னா இவ்வளவு நாள் abhishek sharma மேலே நிறைய விமர்சனங்கள் வந்து இருந்துச்சு. ஏன்னா abhishek sharma போன சீசனில் நல்லா அதிரடியாக வந்து விளாண்டாரு, இந்த சீசனில் அந்தளவுக்கு அதிரடியாக விளையாட மாட்டாரு, வந்தோடனே அவுட் ஆகிட்டு கிளம்பிடுறாரு, ஹெட்டு தான் ஓரளவுக்கு நல்லா விளையாடுறாருன்னு சொல்லி abhishek sharma மேலே நிறைய விமர்சனங்கள் வந்து இருந்துச்சு. ஆனால் அந்த விமர்சனங்கள் எல்லாத்தையுமே சுக்குநூறாக்குற மாதிரி நான் போன சீசனில் என்ன மாதிரி ஒரு ஆட்டத்தை வந்து கொடுத்தேனோ அதே மாதிரி இந்த சீசன்லையும் விளையாடுவேன் அப்படின்னு மனுஷன் ஒரு பாலை கூட விடாமல் எல்லா பாலையும் நான் அதிரடியாக தான் வந்து விளையாடுவேன் அப்படின்னு சொல்லி நேற்று மேட்ச்சில் ஒரு சூப்பரான இன்னிங்ஸ் வந்து கொடுத்துருக்காருங்க. இவர் செஞ்சுரி அடித்தனால எஸ்ஆர்எச் அணி நிர்வாகமே இவருக்கு வந்து கோல்டு செயின் கொடுத்து இவரை வந்து கௌரவிச்சிருக்காங்க. எப்படியோ எஸ்ஆர்எச் வந்து நேற்று மேட்ச் ஜெயிச்சது மூலமாக ஒரு சந்தோஷத்தில் வந்து இருக்காங்க. இனிமேல் இதே மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸை abhishek sharma அடுத்தடுத்த மேட்ச்சில் கொடுப்பார் அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், abhishek sharma பண்ண இந்த ஒரு செயலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.